Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம முத்து, ரவி, அதே மாதிரி மனோஜ் இவங்க மூணு பேருக்கிட்டையும் அவங்க மனைவிமார்கள் கோவத்துல இருக்காங்க இல்லையா? அது மறுநாள் காலையிலயும் அப்படியே கண்டினியூ ஆகுது. சாப்பிடும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட பேசாம அவங்களோட சேர்ந்து சாப்பிடாம கிளம்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடா இன்னும் பொங்கல் டைம்ல இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ரொம்பவுமே கவலை கவலையில இருக்கிறாரு. அதே டைம்ல மூணு பேருமே என்ன சண்டைன்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல வராங்க. ஆனா அண்ணாமலை இருந்துகிட்டு இது உங்களோட குடும்ப பிரச்சனை, இதை நான் கேட்கவும் மாட்டேன், இந்த பிரச்சனையில தலையிடவும் மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை கிளம்பிடுறாப்ல. அதே நேரத்துல நம்ம பாட்டி, முத்துவோட பாட்டி, அண்ணாமலையோட அம்மா ஊர்ல இருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. சோ இத பாக்குற நம்ம விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இருந்தாலும் நடிச்சாகணும்ல, வாங்கத்த எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு அப்படியே ஆக்ட் பண்றாங்க நம்ம விஜயா. சோ இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல நம்ம ரவியோட ஹோட்டல் முதலாளி பொண்ணு வருது. வந்து இந்த மாதிரி எங்க கம்பெனில இப்ப எங்க கம்பெனியை ப்ரொமோட் பண்ற விதமா, எங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டை ப்ரொமோட் பண்ற விதமா பொங்கலுக்காக சில விளையாட்டு போட்டிகள்லாம் வைக்கிறோம். நீங்க தான் ஒரு ஜாயிண்ட் குடும்ப ஃபேமிலியாச்சே, அதனால நீங்க எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பாட்டியும் விசாரிச்சுட்டு கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே விழா நடக்கிற மேடையை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம முத்துவோட ஃபேமிலி மட்டும்தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இப்போ போட்டியில் ஃபர்ஸ்ட் போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடம் தூக்குற போட்டி. இது பெண்களுக்கான போட்டி அப்படிங்கிறதுனால தண்ணி குடத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அது கீழே விழுவாம தண்ணி கீழே சிந்தாம யாரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை ஃபர்ஸ்ட் கடக்குறாங்க அப்படிங்கிறது தான் போட்டி. ஸோ இந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறது அடுத்த வாரம் தான் தெரியும். பொறுத்திருந்து பாருங்க.